ஓம் விக்னேஸ்வராய நமக. நம குலதெய்வதாமணியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க குக்கு பக்தி மீடியா சேனல் நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமி அன்பு இனிய வணக்கங்கள். உழைக்க தயங்காத, எதிலும் வேகமும் எடுத்த காரியத்தை இனிதே முடிக்கக்கூடிய ஆற்றலும் படைத்த மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்திற்கான பலாபலன்களை எடுத்துரைக்கிறேன். உழைப்பு, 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 அவ்வளவு உழைச்சும் நமக்கு வந்து பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் தான் கிடைக்குது. இது இந்த மாசமாவது நிறைய கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்ப்போட காத்திருக்கக்கூடிய இந்த மகராசிக்காரர்களை, கிரக அமைப்புகள் நன்றாக இருந்தால் எல்லாம் நன்றாக இருக்கும். அதை எப்படி பார்க்குறப்ப உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல உங்கள் ராசிநாதனாகிய சனி பகவானும் ராகு பகவானும் வந்திருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல சுக்கிர பகவானும் அவரோடு சேர்ந்து குரு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். ஏழாம் இடத்துல சூரிய பகவானும் புத பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். அட்டமஸ்தானத்தில் கேது பகவானும் பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். இதுதான் வந்து கிரக அமைப்புகள். இப்ப கிரக மாறுதல்கள் அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப உங்கள் ராசிக்கு மிகப்பெரிய யோகாதிபதியாகிய சுக்கிர பகவான் ஆகஸ்ட் மாசம் இருபத்தி ஒண்ணாம் தேதி கடகராசிக்கு பெயர்ச்சி அடைஞ்சு உங்கள் ராசியை பார்க்கிறாரு. அது ரொம்ப பெரிய பலத்தையும் பலனையும் கொடுக்க போயிருது. ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி சப்தமஸ்தானத்தில் இருக்க அட்டமாதிபதி ஆகிய சூரிய பகவான் பெயர்ச்சி அடைஞ்சு சிம்மராசிக்கு வந்து விடுவார். கடகராசியில இருக்கிற புத பகவான் இந்த மாசம் இருபத்தஞ்சாம் தேதி பெயர்ச்சி அடைஞ்சு சிம்மராசிக்கு மாறுறார். இதுதான் கிரக மாறுதல்கள். அன்பர்களே, இந்த மாதம் விசேஷமான நாட்கள் எது இருக்கா அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப இந்த மாதத்துல மூன்றாம் தேதி ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி ஆடி பதினெட்டாம் பேருக்கு வருகிறது. ஆடி மாதம் எட்டாம் தேதி ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி வரலட்சுமி விரதம் வருகிறது. அன்றைய தினம் பௌர்ணமி திதி. ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி ஆவணி அவிட்டம் வருகிறது. ஆகஸ்ட் மாதம் பதினஞ்சாம் தேதி சுதந்திர தினம் வருகிறது. ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி கோகுலாஷ்டமி வருகிறது. ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வாஸ்து நாளாகவும் அன்றைய தினம் அமாவாசை தேதி வருகிறது. ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி வருகிறது.
அதனாலே பொதுவாக வந்து இந்த ஆடி மாதம் முடிஞ்சு ஆவணி மாதம் வந்தாலே சுபகாரியங்கள் நிறைய நடக்கும். அப்பேற்பட்ட சுபகாரியங்களை நடத்தி வைக்கிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட நாள் சுப நாள்கள் வேணும் இல்லையா? அப்பேற்பட்ட சுப நாட்கள் இந்த ஆகஸ்ட் மாசத்துல ஐந்து நாட்கள் வருகிறது. இருபது மற்றும் இருபத்தி ஒன்னாம் தேதி, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது ஆகிய இந்த நாட்கள்லாம் சுப முகூர்த்த நாட்களாக வருகிறது. மகர ராசி அன்பர்களே, உழைக்க தயாராக இருக்கின்றோம், ஊதியம் நிறைய கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா தனஸ்தானத்தில் அமர்ந்த சனி பகவானும் ராகு பகவானும் வக்ரகதியில் அமர்ந்திருக்க காரணத்தினால நீ எவ்வளவு உழைச்சாலும் காசு கொஞ்சம் தான் வரும், விரைய செலவுகள் நிறைய வரும். ஏன்னா விரயஸ்தானத்தை வந்து குரு பகவான் பார்த்துட்டே இருக்காரு, விரையாதிபதி பார்த்துட்டே இருக்காரு, விரைய செலவுகள் நிறைய வரும். அதனால மகராசிக்காரங்க பொருளாதாரத்துல இப்ப இருந்து கரெக்டா பிளான் பண்ணிக்கங்க. எந்த செலவு உங்களுக்கு தேவையோ அதை மட்டும் பண்ணணும். அனாவசியமாக தேவையில்லாத பொருள்களை வாங்குவதையோ அல்லது தேவையில்லாத செலவுகள் செய்வதையோ தவிர்த்து விடுங்கள். கடனாளி ஆக்கி விட்டுரும். அப்ப இருக்க கடன் இதெல்லாம் கட்டலாமா அப்படின்னா கடன், இஎம்ஐ, வட்டி கட்டுறது இதெல்லாம் இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் கரெக்டா செய்யுங்க. இல்லைன்னா வட்டிக்கு வட்டி கட்ட வேண்டிய சூழ்நிலை வரும். பொருளாதாரத்தில் சற்று முடக்கம் ஏற்படும். தைரியமாக எந்த ஒரு செயலை செய்யலாம்னாலும் பணம் வேணும். அந்த பணத்துல பிரச்சனை ஏற்படுறதுனால மனம் வந்து கொஞ்சம் பாதிக்கப்படும். உடல்நிலைகளில் சற்று கவனம் செலுத்துங்கள். இது ரொம்ப முக்கியமான விஷயம். உடல்நிலையில் கவனம் செலுத்துங்க. ஏன்னா சுகம் சுகவீனமாக மாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்ப எல்லாமே நமக்கு இந்த மாசம் சரியில்லையா அப்படின்னு சொல்லி பார்த்தா தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். வியாபாரம் மிக எதிர்பார்ப்பதை விட கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. தொழில் நிலைகள் அபரிமிதமான லாபத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்ப தொழிலும் நன்றாக இருக்கும், வியாபாரமும் நன்றாக இருக்கும், பொருளாதாரம் நன்றாக இருக்கும். அந்த பொருளாதாரத்தை கையாளுவதில் தான் உங்களுடைய திறமை அடங்கியிருக்கிறது. சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய மகராசி என்பவர்கள் அனைவருக்குமே சுப செய்திகள் கிடைக்கும், சுபமங்கல யோகமும் கிடைக்கும். அதுவும் குறிப்பா பாத்தீங்கன்னா ஆவணி மாதம் பிறந்ததுல இருந்து நல்ல பலன்கள் நிறைய கிடைக்க போகிறது. உத்தியோகஸ்தர்களுக்கு ஆரம்ப காலகட்டங்கள், அதாவது ஒண்ணுல இருந்து ஒரு பதினஞ்சு தேதி வரை ஒரு மத்தியமான பலன்களும், அது மத்தியமான பலன்களை கடந்த ஒரு நல்ல பலன்கள் தான் கிடைக்கும் உங்களுக்கு. அதுக்கு பின்பகுதி வரக்கூடிய அந்த பதினேழாம் தேதியிலிருந்து இவங்களுக்கு கொஞ்சம் சிரமங்கள் ஏற்படும். அந்த உத்தியோகஸ்தர்களுக்கு சிரமம் ஏற்படும். அது குறிப்பா சொல்ல பண்ணோம்னா ரொம்ப முக்கியமான விஷயமே அதுதான். அரசியல் சம்பந்தப்பட்டவங்களுக்கும், அரசியல்வாதிகள், அரசியல் சம்பந்தப்பட்டது அல்லது அரசு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு பெருத்த சேதம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
அது வந்து கொஞ்சம் குழப்பமான சூழ்நிலைகளாவே வரும். ஏன்னா கேது நட்சத்திரத்துல சூரியன் பயணிக்கக்கூடிய காலத்துல கேது அங்கேயே இருக்கிற காரணத்தினால கொஞ்சம் அரசியலில் மாற்றமோ அல்லது குழப்பங்களோ அல்லது சில இழைப்பாடுகளோ ஏற்பட கூட வாய்ப்புகள் உண்டு. அதனால கொஞ்சம் கவனமா அரசியல்வாதிகள் போய்க்கிங்க. மகர ராசி அரசியல்வாதிகள் இருந்தாங்கன்னா அதை கொஞ்சம் கவனம் பார்த்துங்க. மகர ராசியில இருக்கக்கூடிய அரசு சம்பந்தப்பட்ட துறை இருக்கிறவங்களும் கொஞ்சம் கவனமா பார்த்துங்க. நம்ம முதல்ல சொன்ன உடல்நிலையில கவனம் வேணும், பொருளாதாரத்தில் கவனம் வேணும், இந்த மாதிரி அரசியல் சம்பந்தப்பட்டவங்க கவனமா இருங்க. அப்ப லாபம் யாருக்கு அப்படின்னு பார்த்தா பெண்களுக்கு. மகராசி பெண்கள் அனைவருக்குமே நல்ல பலன்கள் நிறைய கிடைக்க போகிறது. ஆரம்ப காலகட்டங்கள்ல கொஞ்சம் சுணக்கமா இருந்தாலுமே பின்வரக்கூடிய காலகட்டங்கள்ல பிற்பகுதி மாதத்தின் பிற்பகுதியில பாத்தீங்கன்னா கணவன் மனைவி உறவு பலப்படும், அந்யோன்ய பாவம் அதிகரிக்கும், எல்லா சுப யோகங்களும் கிடைக்கும். குழந்தைகளாலும் லாபம், குழந்தைக்கு லாபம், புத்திரபாக்கியத்தை எதிர்பார்த்து காத்திருக்கவங்களுக்கு சுப செய்திகள் கிடைக்கும். கணவன் மனைவி உறவு அந்யோன்யமாக இருக்கும். சுப அதாவது வந்து ஸ்தலங்களுக்கு செ-, செல்ல செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி மங்களங்கள் நடக்கக்கூடிய இடங்களுக்கு செல்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அவ்வளவு பலன்களும் பார்த்தீங்கன்னா இந்த பெண்களுக்கு நிறைய கிடைக்கும். தொழில் வியாபாரம் பல்கி பெருகும், நல்ல பலன்கள் நிச்சயமா கிடைக்க வாய்ப்பு உண்டு. இந்த இந்த மகராசி என்பவர்கள் அனைவருமே வழிபடுறதுக்கான தெய்வங்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல வரக்கூடிய விசேஷமான நாட்கள்னா வரலட்சுமி விரதம் வருகிறது, சாமி கும்பிடுங்க. அடுத்து கோகுலாஷ்டமி வருகிறது, அடுத்து விநாயகர் சதுர்த்தி வருகிறது. இந்த நாட்கள் எல்லாம் இறைவனை வழிபாடு செஞ்சு இந்த மாதத்துக்கான பலன்களை இரட்டிப்பாக மாற்றிக்கொள்ள உங்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள்.